அறைகளிலே ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிகளுக்கு நகரங்களை பற்றி எதுவும் தெரியாது. நாங்கள் இந்த பிரச்சனையை பற்றி தோழர் சண்முக சுந்தரம் மாவட்ட ஆட்சியரிடம் பேசும்பொழுது, ஐயா, இந்த நகரங்களிலே இந்த கிராமப்புறங்களிலே இருக்கிற மக்கள் எல்லாம் பெரும்பகுதி தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள் என்றவர் அந்த உண்மையை எடுத்து திருவாரூர் பகுதியினுடைய பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் சார்பாக மக்கள் அதிகாரத்தின் திருவாரூர் மாவட்ட செயலாளர் தோழர் சண்முக சுந்தரம் அவர்களின் ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
முதலில் விளக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெருந்திரக்குடி ஊராட்சியை,
பெருந்திரக்குடி ஊராட்சியை,
கீழ காவல்குடி ஊராட்சியை,
கீழ காவல்குடி ஊராட்சியை,
புலிவலம் ஊராட்சியை
புலிவல ஊராட்சியை
நகராட்சியோடு இணைப்பதை
நகராட்சியோடு இணைப்பதை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நூறு நாள் வேலையை மறுத்து,
நூறு நாள்
இலவச வீட்டை மறுத்து,
இலவச வீட்டை மறித்து,
ஒற்றுமையை சீர்குலைக்கும்
ஒற்றுமையை சீர்குலைத்து,
நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை
நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
வேலை இல்லை, கூலி இல்லை,
வேலை இல்லை, கூலி இல்லை,
வருமானத்துக்கு வழியும் இல்லை,
வருமானத்துக்கு வழியும் இல்லை.
வாழ்வாதாரத்தை பறித்துவிட்டு
வாழ்வாதாரத்தை பறித்துவிட்டு
நகராட்சியோடு இணைப்பதை
நகரத்தோடு இணைப்பதை
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
விவசாயத்தை அழித்துவிட்டு
விவசாயத்தை அழித்துவிட்டு
நகர வளர்ச்சி என்ற பெயரில்
நகராட்சி என்ற பெயரில்
கிராமப்புற மக்களின்
கிராமப்புற மக்களின்
சலுகைகளை பறிக்கிற
கழிவுநீரை பறித்திட
சர்வாதிகாரம், சர்வாதிகாரம்.
சர்வதிகாரம், சர்வதிகாரம்.
கருத்து கேட்பு நடத்தாமல்
கருத்து கேட்பு கேட்காமல்
நகராட்சியோடு இணைப்பது
நகராட்சியோடு இணைப்பது
சர்வாதிகாரம், சர்வாதிகாரம்.
சர்வதிகாரம், சர்வதிகாரம்.
நூறு நாள் வேலையை ஒழித்து,
நூறு நாளை வேலையை ஒழித்து,
இலவச வீட்டை பறித்து,
இலவச வீட்டை பறித்து,
தண்ணீருக்கு வரி போடுவார்,
தண்ணீருக்கு வரி போடுவாய்,
வீட்டுக்கு வரி போடுவார்,
வீட்டுக்கு வரி போடுவாய்,
ரோட்டுக்கு வரி போடுவார்,
ரோட்டுக்கு வரி போடுவாய்,
மாட்டுக்கு வரி போடுவார்,
ரோட்டுக்கு வரி போடுவாய்,
வாழ்வதற்கு வரி போடுவார்.
வாழ்வதற்கு வரி போடுவாய்.
சாகுவதற்கு வரி போடுவார்.
சாவதற்கும் வரி போடுவாய்.
வரி போட்டுக் கொள்வதற்கு
வரி போட்டுக் கொள்வதற்கு
நாங்கள் என்ன அடிமைகளா?
நாங்கள் என்ன அடிமைகளா?
யாரை கேட்டால் யாரை கேட்டால்
யாரை கேட்டாய் யாரை கேட்டாய்?
நகராட்சியோடு இணைப்பதை
நகராட்சியோடு இருப்பதை
யாரை கேட்டால் யாரை கேட்டால்
யாரை கேட்டாய் யாரை கேட்டாய்?
கருத்து கேட்பு நடத்தாமல்
கருத்து கேட்கும் நடத்தாமல் மக்களுக்கும் தெரியாமல்
மக்களுக்கும் தெரியாமல் நகராட்சியோடு இணைப்பது
நகராட்சியோடு இருப்பது
சட்ட விரோதம், சட்ட விரோதம்.
சட்ட விரோதம், சட்ட விரோதம்.
வேணாம் வேணாம் நகராட்சி,
வேணாம் வேணாம் நகராட்சி,
வேணாம் வேணாம் நகராட்சி,
வேணாம் வேணாம் நகராட்சி, எங்களுக்கு வேண்டாம் நகராட்சி,
எங்களுக்கு வேண்டாம் நகராட்சி, வேண்டும் வேண்டும் ஊராட்சி,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி,
மீண்டும் வேண்டும் ஊராட்சி.
மீண்டும் வேண்டும் ஊராட்சி.
புலிவலம் ஊராட்சி திருவாரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட அத்தனை ஊராட்சி பொதுமக்களின் சார்பாகவும் மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாகவும் இன்னும் அனைத்து கட்சிகள் நண்பர்கள் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்கும் அறிவிப்பினை கடந்த ஓராண்டுகளாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அப்படி ஒரு அரசாணையை திருவாரூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்து தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அந்த அறிவிப்பில் திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டத்துக்கு உட்பட்ட பெருந்தரக்குடி ஊராட்சி, புலிவலம், கீழக்காவாதுக்குடி மற்றும் இந்த பகுதிகளைச் சேர்ந்த ஒரு பன்னிரண்டு ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைப்பதாக அறிவித்திருந்தது. அப்ப நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தினை அறிவிக்க கூடாது, அரசு உடனடியாக பரிசீலித்து கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையோடு அந்த பகுதி சார்ந்த மக்கள் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளிப்பது, காத்திருப்பு போராட்டம் நடத்தியது, சாலை மறியல் போராட்டம், பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பேரணி என்று தொடர்ச்சியான போராட்டங்களை மக்கள் அன்றாடம் நடத்தி வந்த நிலையில இப்ப சென்னை தலைமையகத்தில், இப்ப சென்னையில தலைநகர்ல இப்படி ஒரு போராட்டத்தை அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், முதலமைச்சருக்கு கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், தலைமை செயலாளர் அவர்களிடம் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்திலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப திருவாரூர் மாவட்டத்தில் ஏன் ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்க கூடாது என்கிற கோரிக்கையை மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருப்பது திருவாரூர் மாவட்டம்.
தமிழ்நாட்டினுடைய டெல்டா என்று சொல்லக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்களை உள்ளடக்கிய மாவட்டங்களில் மையமான மாவட்டம் என்பது திருவாரூர் மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய மாவட்டமும் திருவாரூர் மாவட்டம். அப்ப திருவாரூர் மாவட்டத்தில் அந்த ஊராட்சிகளில் வாழுகிற கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இதில் பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப நூற்றுக்கு மேற்பட்ட கிராமங்கள் அந்த பகுதியில பாதிப்புக்குள்ளாகுது. குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் ஒரு எண்பது கிராமங்களுக்கு மேல இருக்காங்க. இவர்கள் அனைவரும் நம்பி இருப்பது விவசாயத்தை தான். விவசாய கூலிகளை நிறைந்த பகுதி. இன்றைக்கும் தமிழ்நாட்டுல அதிகமான கூரை வீடுகளை பார்க்க முடியும் சொன்னா அது திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பகுதியில் தான். ஏனென்றால் அங்கு அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய ஏழை கூலி விவசாயிகள் தான் அதிகம். நிரந்தர வருமானம் கிடையாது. அன்றாட வருமானம் என்பது விவசாய வேலையை வச்சுதான். காவிரி முறையாக தண்ணீர் பருவத்தில் வராம ஒரு பக்கம் காவிரி பிரச்சனையால அங்க பருவம் தவறி மழை பெய்வதாலையும் தொடர்ச்சியாக விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படுது. விவசாய உற்பத்தியும் பாதிக்கப்படுது. அதை தாண்டி விவசாய உற்பத்தி என்பது கிட்டத்தட்ட மூன்று போகமாக இருந்தது, இன்றைக்கு ஒரு போகத்துக்கு வந்துருச்சு. அப்ப வருடத்திற்கு கிட்டத்தட்ட எட்டு மாதங்களில் இருந்து ஒன்பது மாதங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஏழை விவசாய கூலி மக்கள் இன்றைக்கு வருடத்திற்கு ஒரு மாத வேலை கூட கிடையாது. அப்ப அவர்கள் நம்பி இருப்பதெல்லாம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தை கொடுக்கப்படுகிற நூறு நாள் வேலை தான் நம்பி இருக்கிறார்கள். அப்ப அந்த நூறு நாள் வேலை கிராம ஊராட்சிகளில் தான் இருக்கிறது. அதே போல இலவச வீடுகள், இப்ப அங்க இருக்கிற வீடுகள்ல பெரும்பாலான வீடுகள் தொண்ணூறு சதவீத வீடுகள் இப்ப இந்த ஊராட்சியாக நகராட்சியோடு இணைக்கும் பகுதிகளில் தொண்ணூறு விழுக்காடு முழுக்க முழுக்க வெறும் கூரை வீடுகள் தான்.
பாய் கூட எப்பவுமே போட்டோ கிட்ட எதுவும் எடுக்க மாட்டார் பாத்தியா? எப்பவுமே எடுக்க மாட்டார்.
அப்ப இந்த கூரை வீடுகளில் இருக்கிற மக்கள் குறைந்து தன்னுடைய பாதுகாப்போடு வாழ நினைப்பது அரசால் வழங்கப்படுகிற இலவச வீடு கட்டும் திட்டத்தில் தான்.
முஸ்தபா முகத்தெல்லாம் தெரியாது.
அப்ப நகராட்சியோடு இணைத்தால் நூறு நாள் வேலை பறிபோகும், இலவச வீடு கட்டும் திட்டம் பறிபோகும். அதை தாண்டி கிராம ஊராட்சிகளில ஒரு வருஷத்திற்கு வீடுகளுக்கு அவங்க கூரை வீடுகளுக்கு வெறும் நாற்பத்தி எட்டு ரூபாய் தான் அங்க வருமானம், அந்த வரி கட்டுறாங்க. கூரை வீட்டு வரி ஐம்பது ரூபாய் அதிகபட்சம். அதை தாண்டி தண்ணி வரி என்பதும் ஒரு வருடத்திற்கு ஐம்பது ரூபாய் தான். ஆனால் நகராட்சியோடு இணைத்தால் நகராட்சி சட்டத்திற்கு உட்பட்டு ஆறு மாதத்திற்கு அறுநூறு ரூபாய், ஒரு மாதத்திற்கு ஒரு வருடத்திற்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய், தண்ணி வரி அறுநூறு ரூபாய். அதை தாண்டி பாதாள சாக்கடை வரி, காணிமனைக்கு வரி, சாலைக்கு வரி, இப்படி பல்வேறு வரிகளை மறைமுகமாக விதிப்பார்கள். ஒவ்வொரு வருடத்திற்கும் வரி உயரும் நகராட்சி திட்டப்படி. அப்படி இந்த திட்டத்தின்படி நகராட்சியினுடைய சட்டத்திற்கு உட்பட்டு வரி உயர்ந்தால் நிரந்தர வருமானம் இல்லாத ஏழை கூலி விவசாயிகள், அன்றாடம் விவசாய கூலியை நம்பி பிழைக்கக்கூடிய மக்கள் ஒரு மாதத்திற்கு அதிகபட்சம் ஒரு மூன்றாயிரம் நான்காயிரம் ரூபாய் கூட அவர்களால் வருமானம் ஈட்டக்கூடிய மக்கள் ஒரு வருடத்திற்கு இரண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் நீங்க நகராட்சியோட இணைச்சு கட்டணும்னா எங்கே போவாங்க? எப்படி கட்ட முடியும் அவர்களால்? அப்ப நிரந்தர வருமானத்தை உருவாக்குவதற்கு அரசு முயற்சிக்காமல் விவசாயத்தை தலைமைச் செயலாளர் அவர்களும் தலைமைச் செயலர் செயலகத்தில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து அங்கே துறை சார்ந்த செயலாளர்களிடம் மனுவும் கொடுப்பதாக இருக்கிறோம். முதல்வர் அவர்கள் தயவு கூர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்க கூடாது என்கிற இந்த உத்தரவை அறிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
பேட்டி ஒன்று கொடுத்துருங்க.
திருவாரூர் மாவட்டத்திலிருந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்காக வந்திருக்கிறோம். சென்னை தலைநகரில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி. ஏன்னா சமீபத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் சுற்றி இருக்கிற பகுதிகளை நகராட்சியோடு இணைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தாங்க. அந்த ஆணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்திற்காக வந்திருக்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் இன்னைக்கு ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைப்பதற்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்கிறது. அந்த பரிந்துரையின் பேரில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஊராட்சிகளையும் நகராட்சியோடு இணைக்கிற திட்டத்தினை பரிந்துரைச்சது. நாங்கள் பெருந்தரக்குடி, புலிவலம், கீழக்காவதுக்குடி போன்ற ஊராட்சிகள் திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய மா மாவட்டமாக இருக்கிற திருவாரூர் மாவட்டத்துடைய ஏழை கூலி விவசாயிகள் நிறைந்த பகுதி, வெறும் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய ஏழை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, கூரை வீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால எந்த நிரந்தர வருமானம் இல்லாத அந்த மக்களை நகராட்சியோடு இணைப்பதன் மூலம் அதிக வரிச்சுமையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் இந்த வரிச்சுமையை கட்டுவதற்கு தகுதியில்லாத மக்களிடம் நகராட்சி இணைக்கும் இணைப்பு என்கிற பெயரில் நீங்க மக்களிடம் அதிக வரிச்சுமையை தான் அவங்க சுமத்த போறாங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஊராட்சிகளில் கிடைக்கக்கூடிய சலுகையாக இருக்கிற நூறு நாள் வேலை வாய்ப்பு, இலவச வீடு கட்டு திட்டம் எல்லாமே நகராட்சி இணைப்பின் மூலம் பறிபோகும். இந்த நகராட்சி இணைப்பை தமிழ்நாடு அரசும் திருவாரூர் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். ஏனென்னா நிரந்தர வருமானம் இல்லாத அந்த மக்கள் இந்த நகராட்சி இணைப்பதன் மூலம் இன்னும் பல்வேறு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு தற்கொலைக்கு செல்லும் நிலைமைக்கு உருவாகும். அந்த உருவாவதை தடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு என்கிற கோரிக்கை முன்னிறுத்தி தான் நாங்கள் சென்னையில் இன்னைக்கு தலைநகரில் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறோம், நகராட்சி இணைப்பு என்கிற பெயரில் ஏழை மக்களை நீங்கள் அழித்துவிட வேண்டாம். திருவாரூர் மாவட்டத்தில் பெருந்துறைக்குடி ஊராட்சி, புலிவலம், கீழக்காவாதிக்குடி ஊராட்சி போன்ற இந்த பகுதிகளை நகராட்சியோடு இணைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று முதல்வர்களுக்கு மீண்டும் மீண்டும் கோரிக்கை முன்வைக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி உங்களோட கோரிக்கையை முன் வச்சிருந்தீங்களா? என்ன சொல்லியிருந்தாங்க?
இதுக்கு முன்னாடி இந்த கோரிக்கையை முன்வைத்து திருவாரூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். சாலை மறியல், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம், ஒரு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்களை முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அனுப்பியிருக்கிறோம். எங்கள் நிலைமையை சொல்லி இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனுடைய அதனால நீங்கள் நகராட்சி இணைப்பை ரத்து செய்ய வேண்டும். நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் நகர இணைப்புக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை. ஏனென்றால் வளர்ந்த நகரங்களில், தொழில் சார்ந்த நகரங்களில் நீங்கள் நகராட்சியோட இணைங்க. ஆனால் விவசாயம் சார்ந்த பகுதிகளை, விவசாய கூலிகள் இருக்கிற பகுதிகளை நகராட்சி இணைப்பு என்கிற பெயரில் வரி கட்ட முடியாத நிலையில் இருக்கிற மக்களை, வருமானத்திற்கே வழி இல்லாத மக்களை நீங்கள் நகராட்சியோட இணைத்து நீங்கள் படுகொலியில் தள்ள வேண்டாம் என்பதுதான் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கை.
நீங்க இதுக்கு முன்னாடி கோரிக்கை வச்சப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அரசு தரப்பு.
இதுவரையும் இந்த ஊராட்சி இணைப்புங்கிற பேர்ல மக்கள்கிட்ட திடீர் அறிவிப்பு தான் சார். ஆனால் அந்த அறிவிப்பு மூலம் ஏற்கனவே கருத்து கேட்பு நடத்தணும். ஒரு ஊராட்சியை நகராட்சியாக மாத்துறீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்பு நடத்தணும், அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அங்கே அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த நகராட்சி இணைப்பின் மூலம் மக்களுக்கு வரி கட்ட முடியுமா, அவருக்கு நூறு நாள் வேலை பாதிக்கும், இலவச வீடு பாதிக்கும், இதனால் அவர்கள் பாதிப்பு ஏற்படுமே என்கிற எந்த கருத்து கேட்பும் நடத்தாமல் மக்களுக்கே தெரியப்படுத்தாமல் திடீரென்று அவர்களால் ஒரு செய்தியை அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அதனால தான் மக்கள் கொந்தளிப்படைந்து தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் அரசு நீங்கள் ஆய்வு செய்து அந்த மக்களுக்கு நீங்கள் நகராட்சி இணைக்கிறதன் மூலம் வரியை கட்ட முடியுமா, அதற்கு தகுதியான மக்களாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் அரசு ஆய்வு செய்ய வேண்டும். நகராட்சி இணைப்பை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு.
அடுத்த கட்டமா என்ன மாதிரி?
நீங்கள் அடுத்த கட்ட போராட்டம் நீங்கள் மாவட்ட தலைவர் நடத்திட்டோம். அடுத்த கட்ட போராட்டமாக நாங்கள் இந்த தேர்தல் அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியர்களிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தையும் நடத்துறதா இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பதுதான் நீங்கள் இங்கே இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், மக்களுக்கானவர்கள். மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்ப மக்கள்கிட்ட கருத்தை கேட்காமல் நீங்கள் ஒரு எந்த திட்டத்தையும் மக்களிடம் சொல்லாமல் அறிவிப்பு என்பது சட்டவிரோதமானது. அந்த செயல்தான் நகராட்சி இணைப்பும் அறிவித்திருக்கிறார்கள். அது தவறு என்பதுதான் அங்கு மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
உங்க பேர் சார்?
அதில் குறிப்பாக ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார் ராஜி ரா- கொஞ்சம் தள்ளுங்க
இந்த நகராட்சியுடன் கிராமங்களை இணைக்கிற அரசு ஆணையில் அவர்கள் சொல்லியிருப்பது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு நகராட்சிகளை சுற்றி உள்ள நகரத்தன்மை கொண்ட கிராமங்களை நாங்கள் இணைக்கிறோம், இணைப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
சார் கேமரா பார்த்து பேசுங்க
இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் இணைப்பதாக முன்மொழியப்பட்டிருக்கின்ற பனிரெண்டு கிராமங்களும் குக்கிராமங்கள், ஆங்கிலத்தில் ஹேம்லெட்ஸ் என்று சொல்லுவோமே, அந்த குக்கிராமங்கள், அதாவது நகர அதாவது நகரத்தன்மை முற்றிலும் இல்லாத கிராமங்கள்.
சார்.
ஏ அரசு ஆணையில் சொல்லப்பட்டிருக்கின்ற நோக்கம் வேறு, அவர்கள் அறிவித்திருக்கிற அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கின்ற கிராமங்களுடைய தன்மை வேறு. ஆகவே எந்த விதத்திலும் நகரத்தன்மைக்கு பொருத்தமற்ற குக்கிராமங்களை இந்த நகராட்சியுடன் இணைப்பதனுடைய அடிப்படை நோக்கமே ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு கிராமங்களை தாரை வார்ப்பதுதான் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இது முழுக்க முழுக்க நகராட்சியோடு நகரத்தன்மை கொண்ட கிராமங்கள் அல்ல. அரசு நகர அரசு ஆணையில் குறிப்பிட்டிருக்கிறபடி இந்த நகரங்களில் இணைப்பதற்கான நகரத்தன்மை என்பது ஐந்தாயிரம் பேருக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட கிராமங்கள் தான் நகரத்தன்மை கொண்டவை என்று அரசு விளக்கம் சொல்கிறது. ஆனால் இங்கே பன்னிரண்டு கிராமங்களிலும் மொத்தம் இருக்கிற மக்கள் தொகை நாற்பத்தி ஐயாயிரம் கூட கிடையாது. அவை எந்த வகையிலும் அரசினுடைய விளக்கத்திற்கு மாறாக இன்னமும் குக்கிராமங்களாக தோழர்கள் சொன்னதை போல நூறு நாள் வேலையை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிற, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே நாற்பது விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டிருக்கின்ற ஒரு கிராமங்களை நகராட்சியுடன் இணைப்பது என்பது அவர்களுக்கு தேசிய அளவில் உறுதியளிக்கப்பட்டிருக்கிற நூறு நாள் வேலையை அவர்களிடமிருந்து பறிப்பது மட்டுமல்ல, அவருடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும். ரெண்டாவது, நகரமயத்திற்கு அவர்கள் சொல்லுகின்ற மிக முக்கியமான காரணம், நகரங்களோடு இணைத்தால் எல்லா நவீன வசதிகளும் மக்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். சாலை, மருத்துவம், கல்வி என்றெல்லாம். ஆனால் நகரங்களிலே நவீன வசதிகள் எல்லாம் யாருக்கு யாருக்கு கிடைக்கும்? பணக்காரர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அந்த கிராமங்களை நகராட்சியுடன் இணைப்பதன் மூலமாக நகராட்சிகளிலேயே ஒரு நவீன சேரிகளை அவர்கள் உருவாக்க முயற்சிக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டம் எந்த வகையிலும் இந்த கிராமப்புறத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்காது, இந்த கிராமப்புறத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தாது. எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த டென்டேட்டிவ் ப்ரொபோசல் என்கிற இந்த தற்காலிக முன்மொழிதலை அவர்கள் உடனடியாக கைவிட வேண்டும். இந்த மக்களுடைய கோரிக்கைகளை இவர்கள் ஏற்க வேண்டும். மக்களுடைய கோரிக்கைகளுக்கு மேலான அதிகாரம் படைத்தவர்கள் யாரும் இல்லை என்பதை இந்த அரசு உணரும் என்று நாங்கள் நம்புகிறோம். காளியப்பன், மாநில பொருளாளர், மக்கள் அதிகாரம்.
வேண்டும் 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 ஊராட்சி வேண்டும். வேண்டும் வேண்டும் ஊராட்சி வேண்டும். வேண்டும் ஊராட்சி வேண்டும். வேண்டும் வேண்டும் ஊராட்சி வேண்டும். வேண்டும் வேண்டும் ஊராட்சி வேண்டும். வேண்டும் வேண்டும் ஊராட்சி வேண்டும். வேண்டும் வேண்டும் ஊராட்சி வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம் நகராட்சி, எங்களுக்கு வேண்டாம் நகராட்சி. வேண்டும் வேண்டும் ஊராட்சி, வேண்டும் வேண்டும் ஊராட்சி, மீண்டும் வேண்டும் ஊராட்சி, மீண்டும் வேண்டும் ஊராட்சி. வேண்டாம் வேண்டாம் நகராட்சி, வேண்டாம் வேண்டாம் நகராட்சி, எங்களுக்கு வேண்டாம் நகராட்சி. வேண்டும் வேண்டும் ஊராட்சி, வேண்டும் வேண்டும் ஊராட்சி, மீண்டும் வேண்டும் ஊராட்சி. கருத்து கேட்பு நடத்தாமல், மக்களுக்கும் தெரியாமல் நகராட்சியோடு இணைப்பது சட்டவிரோதம், சட்டவிரோதம். வேண்டும் வேண்டும் ஊராட்சி, மீண்டும் வேண்டும் ஊராட்சி. நூறு நாள் வேலையை ஒழித்து, இலவச வீட்டை முறித்து, நகர வளர்ச்சி என்ற பெயரில் வரிச்சுமையை அதிகப்படுத்தும் நகராட்சி இணைப்பை கைவிடு, கைவிடு, உடனடியாக கைவிடு. மக்களுக்கு தெரியாமல்.